இலங்கையின் இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற விபத்தில் தம்பதி ஒன்றும் இரண்டு சிறுமிகளும் உயிரிழந்துள்ளனர். குருநாகல் பகுதியில் நீராடி சென்ற பதினேழு மற்றும் பனிரெண்டு வயது சிறுமிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். விடுமுறையை கழிப்பதற்காக உறவினர் வீட்டுக்கு சென்ற வேளையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை மாத்தறை எளியகந்த பிரதேசத்தில் நடந்த வாகன விபத்தில் ஆணும் ஒரு இளம் பெண்ணும் உயிரிழந்துள்ளனர். நேற்றிரவு ஏழு மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பேருந்து ஒன்றை முந்தி செல்ல முயன்ற போது மோட்டார் சைக்கிள் வழுக்கி பேருந்தின் பின்புற சக்கரத்தின் கீழ் இருவரும் சிக்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மாத்தறை தெலிஜத்தவில பிரதேசத்தை சேர்ந்த முப்பது வயது ஆணும் மாத்தறை காசிவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம்பெண்ணும் உயிரிழந்துள்ளனர்.